அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். S I R இந்த ஃபார்மில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி 2002ஆம் ஆண்டில் வந்து நம்முடைய எபிக் நம்பர் என்ன, நம்ம டீட்டெயில்ஸ் என்னென்னு செக் பண்ணுறதுக்கு நிறைய பேர் நம்ம திணறிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த ஒரு லிங்க்கு உதவணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னோட லிங்க் வந்து எதுவும் சரியாக வரல. இது யாருக்கா பயன்படுமான்னு பாருங்கள். இதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முதல்ல வந்து இந்த சர்ச் பை நேம் இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண இப்படி ஒரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆன உடனே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாவட்டம் செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் எந்த மாவட்டம் சொல்லுது, அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து எந்த அசம்பிளின்னு காட்டுது, அதிலே வருது. அதை செக் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு கிளிக் பண்ணால் போதும். போலிங் ஸ்டேஷன் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நேம் ஆஃப் the எலக்டருக்குலாம் இதை வந்து தமிழ்லேயே டைப் பண்ணிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த தமிழ் உங்களுடைய பெயர் இப்போ என்ன உங்கள் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஓட்டர் ஐடியில் இருக்க மாதிரியே டைப் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து ஜெண்டர் உங்களுக்கு தெரியும், மேலா ஃபீமேலான்னு சொல்லி அதை செலக்ட் பண்ண வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த கோடை இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பதிவு பண்ணிங்க. சில செல்லில் வந்து கீழே வரும், அதில் கவலைப்படாதீங்க. எங்கே வரதை ஃபில் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுங்க. கொடுத்தா அதோடைய ஒரு லிஸ்ட் கொடுக்குது. அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் நேம்ஸ் வருது. நேமும் பக்கத்தில் வந்து நம்முடைய உறவினர் பெயர், தந்தை, அந்த மாதிரி பெயர்கள் வருது. அதை நீங்கள் சரி பார்த்து பக்கத்தில் உங்களுடைய பாகம் என்ன எல்லாமே வருது. இவ்வளோ தான் இதில் வருது. சிலதெல்லாம் நான் 2-3 முறை ட்ரை பண்ண எனக்கு சரியாக வரல. ஆனால் சில பேருக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு பேர் போகிறேன். இப்போ செலெக்ஷன் போனால் இப்போ திருவள்ளூர்னு வச்சுங்களேன், திருவள்ளூர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே அசம்பிளியில் வந்து செலக்ட் போட்டிங்கன்னா அந்த அசம்பிளி அந்த திருவள்ளூரில் என்னென்ன அசம்பிளி இருக்குன்னு காட்டுது. நான் திருப்பி வந்து இதில் வந்து திருவள்ளூர்னே போடுறேன். என்னுடைய அசம்பிளி இது திருவள்ளூர் போட்டாச்சு. போட்டப்புறம் இங்கே வந்து நேம் ஏதோ ஒரு நேம் கொடுப்போம். போலிங் ஸ்டேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நேம் ஆஃப் செலக்டரில் கொடுக்குறேன். நான் உதாரணத்துக்கு இது பாருங்கள், எங்கள் அப்பா பேர் கொடுக்குறேன் நான், ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. அவங்க அப்பா பேர் நான் கொடுக்கல, ஏன்னா மல்டிபிள் சப்போஸ் இல்லை தப்பாக இருக்கணும் என்ன பண்ணுவோம் நான் கொடுக்கல, அது அவசியம் கிடையாது. மெயில் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இதுக்கப்புறம் இங்கே இருக்க நம்பர் கொடுக்குறேன். நம்பர் வந்து இது இருக்குங்களா, இது நம்பர், இதே நம்பர் 5 9, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் வருங்க. இதே நம்பர் வருதுன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அது இருக்க மாதிரியே டைப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கேப்ஸில் தான் வருது உங்களுக்கு வரதெல்லாம். ஏ திருப்பியும் இ சரியாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பாருங்கள். இந்த ஸ்பேஸை போய் சரி பண்ணணும், இல்லை திருப்பி தப்புன்னு வந்துடும். சப்மிட் கொடுக்குறேன். கொடுத்தா என்ன வருது பாருங்கள், இந்த மாதிரி பேர் வருங்க பட்டியல். இந்த பட்டியல் பார்த்தீங்கன்னா அந்த பேர் ராமசாமி, பக்கத்தில் அவங்க ரிலேஷன்ஷிப், அவங்க அப்பா பேர், இதில் என்ன அந்த அப்பா பேரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் வரும். பக்கத்தில் போனால் இந்த வியூ இருக்கு இல்லைங்களா, சும்மா உதாரணத்துக்கு நான் செலக்ட் பண்ணி எங்கள் அப்பாவுடைய லிஸ்ட்டு கிடையாது, இதை சும்மா கிளிக் பண்ணுறேன். இதில் வியூ போனீங்கன்னா part number, last time part number எந்த இடத்துல நீங்கள் போட்டீங்க இதை வச்சு செக் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ட்ரை பண்ணேன், 2-3 வாட்டி ட்ரை பண்ண எனக்கு வரல, என்னோட டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுக்கல. பட் யாருக்காவது இந்த இது பயன்படலாம், அதுக்காக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.